Trichy Pachamalai மாணவர் சட்ட நுழைவுத் தேர்வில் மாநிலத்திலேயே முதலிடம் பிடித்து சாதனை. சாதிக்க தூண்டியது ஜெய்பீம் என பேட்டி. திருச்சி மாவட்டம் pachamalai அருகே உள்ள தோனூர் மலை கிராமத்தைச் சேர்ந்தவர் பரத். இவர் கிளாட் எனப்படும் பொது சட்ட நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். அதன்படி திருச்சியில் உள்ள தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பு படிக்க இருக்கிறார். இவர் ஜெய்பீம் படம் பார்த்து சட்டப்படிப்பு படிக்க விருப்பப்பட்டதாக தெரிவித்துள்ளார். நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று சட்டப்படிப்பு படிக்கும் முதல் பழங்குடியின மாணவன் என்ற பெருமையை இவர் பெற்றுள்ளார். முன்னதாக கல்வராயன் மலைப்பகுதியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் சென்னை ஐ ஐ டி மெட்ராஸில் சேர்வதற்கான நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவன் தேர்ச்சி பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக இன்று மதியம் இரண்டு மணிக்கு தெரிவித்தார்.
என் பேர் பரத். நான் இந்த ஊரில் தான் வாழ்ந்துட்டு வரேன். நான் சின்னலப்பூர் ஸ்கூலில் தான் படித்தேன். இப்போ இந்த இயர் தான் டுவெல்த்து முடித்தேன். நான் லா ப சி லா படித்தேன். அதுக்கு செலக்ட் ஆனேன். லா யூனிவர்சிட்டியில் இப்போ எனக்கு சீட்டு கிடச்சிருக்கு. அதில் அஞ்சு வருஷம் படிக்கணும். அஞ்சு வருஷம் படிக்கும் போதே வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சு வருஷம் படித்ததுக்கப்புறம் மலைவாழ் மக்களுக்கு உதவி பண்ணலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. நல்லா உதவி பண்ணால் எதுவுமே பண்ணாமல் நம்ம நம்மளாக உதவி பண்ணோம். அது இல்லாமல் மலையில் நான் தான் இப்போ தான் நான் ஒண்டியும் தான் வக்கீலுக்கு படிச்சிருக்கிறேன். வக்கீலுக்கு செலக்ட் ஆகிருக்கிறேன் மலையிலேயே. வேறு யாரும் இல்லை.
இப்போ நீ அட்வொகேட் ஆகணுங்கிறது எ எப்படி உனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு?
ஜெயம் ஜெய்பீம் படம் பார்த்தேன். அதில் சூர்யா வந்து விவசாயிக்கு ரொம்ப உதவியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அதிகமாக உதவி பண்ணுவார் மலைவாழ் மக்களுக்கு.
இப்போ உங்களுக்கு அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
அரசுக்கு அந்த கோரி
தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை சொல்கிறீங்க நீங்கள்?
ஆ நான் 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 இப்போ வந்துட்டேன், லா இன்ஸ்டியூட் வந்துட்டேன். இன்னும் எங்கள் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதாவது சலுகை செஞ்சு கொடுக்கணுன்னு நான் ஆசைப்படுகிறேன்.
உன் பேர்?
என் பேர் பரத்.